දැන් දවස් තුනකට කලින් හිටපු අමාත්‍ය මනෝෂ නානායක්කාරයි අස්ලම් කියලා පුද්ගලයෙකුයි වැලිකඩ රිමාන්ඩ් බන්ධනාගාරයට ගිහිල්ලා අවුරුදු පහක් තිස්සේ අපරාධයකට සැකකරුවෙක් හැටියට ඉන්න සැකකරුවෙක්ව මුණ ගැහිලා තියෙනවා.
மூன்று நாட்களுக்கு முன்னர் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவும் அஸ்லம் என்பவரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று ஐந்து வருடங்களாக குற்றச் செயல்கள் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரை சந்தித்துள்ளனர். சந்தேக நபரை சந்தித்தவர்கள் கொழும்பில் வீடு தருவதாகவும் வாகனம் வழங்குவதாகவும் மேலும் பணம் வழங்குவதாகவும் பிணை வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னெடுப்பதாகவும் எனினும் எனக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறும் கூறியுள்ளனர்.
ඒ සැකකරුව මුණ ගැහිලා ඔවුන් ඒ සැකකරුට කොළඹ ගෙයක් දෙන්න, වාහන දෙන්න, තව මුදල් ලබා දෙන්න, ඒ වගේම ඔහුට එළියට එන්න ඇප ලබා දෙන්න ඒ සියලු කටයුතු සූදානම් කරන්නම් කියලා කියලා ඔහුට කියලා තිබෙනවා මට විරුද්ධව ඔහුගෙන් ප්‍රකාශයක් ලබා දෙන්න කියලා.
எனக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தருவதாகவும் தெரிவித்துள்ளனர். குற்றச்செயலில் கைது செய்யப்பட்டு ஐந்து வருடங்களாக சிறைச்சாலையில் உள்ள நபரிடம் எனக்கு அந்த குற்றச்செயலுடன் தொடர்புள்ளதாக வாக்குமூலம் வழங்குமாறு கோரியுள்ளனர்.
මොකද්ද ප්‍රකාශය? ඒ අපරාධයට ඔහුව ඔහුව අත්අඩංගුවට අරගෙන අවුරුදු පහක් තිස්සේ රිමාන්ඩ් බන්ධනාගාරයේ තියාගෙන ඉන්නවා.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அந்த நபரை சந்தித்தமை தொடர்பில் ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது.
ඒ සම්බන්ධව මටත් සම්බන්ධතාවයක් තියෙනවායි කියලා ඔහුගෙන් ප්‍රකාශයක් ඉල්ලලා තිබෙනවා. මම මේ පිළිබඳව ගරු සභාපතිතුමනි, මගේ ළඟ මනුෂ්‍ය නානායක්කාර හිටපු ඇමතිවරයා ඔහුව මුණ ගැසීම සම්බන්ධව මගේ ළඟ සාක්ෂිත් තියෙනවා.
சபாநாயகரே, இது மிகவும் மோசமான நிலைமை. என்னை விளக்கமறியலில் வைப்பதற்கு அவ்வாறு இல்லையெனில் என்னை களங்கப்படுத்துவதற்கு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிற்கு அல்லது ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஏதேனும் தேவைகள் உள்ளனவா என தெரியவில்லை.
දැන් මේක ඉතාම බරපතල තත්ත්වයක්. මාව එක්කෝ රිමාන්ඩ් ගත කරන්න, එහෙම නැත්නම් මගේ ජීවිතයට හානියක් කරන්න මනුෂ්‍ය නානායක්කාර ඇමතිවරයාටයි මන් දන්නේ නැහැ රනිල් වික්‍රමසිංහට උවමනාවක් තියෙනවද කියලා.
சூழ்ச்சியான செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றமை எனக்கு புரிகிறது. நான் ஆதாரம் இல்லாமல் பேசவில்லை. இந்த திட்டம் பற்றிய ஆதாரத்துடன் பேசுகின்றேன்.
මට තේරෙනවා යම් කුමන්ත්‍රණකාරී වැඩපිළිවෙලක් දැන් සිද්ධ වීගෙන යනවා.
அந்த ஆதாரத்தை நாளை காலை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிப்பேன்.
මම මේ නිකන් කතා කරන්නේ නෑ. මම මේ වැඩපිළිවෙල පිළිබඳ සාක්ෂි ඇතුව කතා කරන්නේ.
எனது உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் ரணில் விக்ரமசிங்க அதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்பதனை பகிரங்கமாக நான் கூறுகின்றேன்.
මම ඒ සාක්ෂි හෙට උදේට කොළඹ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට මම බාර දෙනවා ඒ සාක්ෂි ටික.
மனுஷ நாணயக்கார மிகவும் ஊழல் நிறைந்த அமைச்சர்.
මොකද මගේ ජීවිතේට මොන හරි අනතුරක් වුණොත් මම රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා වග කියන්න ඕනේ කියලා මම ප්‍රසිද්ධියේ කියනවා.
பெண்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி ஒரு பெண்ணிடம் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பெற்ற ஊழல்வாதி.
මනුෂ්‍ය නානායක්කාර කියලා කියන්නේ අන්ත දූෂිත ඇමතිවරයෙක්.
இஸ்ரேலுக்கு அனுப்புவதாக கூறி தொண்ணூறாயிரம் ரூபாவை பெற்றார்.
මේ රටේ කාන්තාවන්ව රට යවන්න එක කාන්තාවන්ගෙන් රුපියල් හැත්තෑ පහ පන්දහක් ගත්ත දූෂිතයෙක්.
இந்த இரண்டரை ஆண்டுகளில் அவர் சம்பாதித்ததை போன்று ராஜபக்ச குடும்பம் கூட சம்பாதித்ததாக நான் நினைக்கவில்லை.
ඊශ්‍රායල් යවන්න අනූදහක් ගත්තා.
ஹாவ்லாக் சிட்டியில் அவருக்கு அபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கின்றது.
මං හිතන්නේ මේ අවුරුදු දෙකමාර ඇතුළත රාජපක්ෂ පවුලවත් එච්චර මුදල් හම්බ කරලා නැහැ එයා හම්බ කරපු තරම්.
அது எமக்கு தெரியும். கொழும்பு குயின்ஸ் வீதியில் ரெஸ்டாரண்ட் இருக்கின்றது. அவர் இன்னும் காணிகளை வாங்கியுள்ளார்.
අපි දන්නවා එයාට ඇවුලොක් සිටි එකේ ඇපාර්ට්මන්ට් තියෙනවා.
அது எமக்கு தெரியும். நாம் இவ்வளவு காலமும் இது பற்றி கதைக்காமல் இருந்தோம்.
කොළඹ රජින් වීදියේ මොකද්ද ක්වීන් ස්ට්‍රීට් එකේ රෙස්ටුරන්ට් තියෙනවා.
எது இவ்வாறாயினும் இந்நாட்டிலிருந்து வெளிநாடு செல்லும் பெண்களிடம் கொள்ளையடித்ததற்காக இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் அவர் சிறைக்கு செல்ல நேரிடும்.
එයා තව ඉඩම් අරගෙන තියෙනවා. අපි දන්නවා. අපිත් මෙච්චර කල් මේවා කතා නොකර හිටියා. නමුත් එයා මම කෙසේ වෙතත් එයා නම් විසිඑක් වෙනිදාන් පස්සේ රිමාන්ඩ් යන්න වෙනවා මේ රටේ අහිංසක රට යවන කාන්තාවන්ගේ මුදල් කසා කෑම.
ரணில் விக்ரமசிங்க கதைக்கும் உன்னதமான அரசியல் இதுவா? நாம் காட்டிக் கொடுப்பவர்கள் அல்ல. கோட்டாபய ராஜபக்சவின் காலகட்டத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எங்காவது எனது தொலைபேசி இலக்கம் தொடர்புபட்டுள்ளதா என பல மாதங்களாக தேடினர்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මේ කතා කරන මහත්මා දේශපාලනය මේකද? අපි ආත්ම පාරවල දෙන්නේ නැහැ. දැන් ගෝඨාභය මහත්තයා ඉන්න කාලේ මම මේ පාස්කු බෝම්බ පහරේ කොතන හරි තැනක මගේ ටෙලිෆෝන් නම්බර් එක තියෙනවද කියලා මාස ගණන් හෙව්වා.
நான் போகும் இடமெல்லாம் வருவார்கள். என்னை சிக்க வைப்பதற்காக அவ்வாறு செய்தனர். என்னை பிடிப்பதற்கு. அது கோட்டாபய ராஜபக்ச இருந்த காலத்திலும் நாம் முன்னால் வந்து அரசியலில் ஈடுபட்டதோடு கோட்டா கோ ஹோம் எனும் டேக்லைனை கூட நான் பரிந்துரை செய்தே உருவாக்கப்பட்டது.
මම යන යන තැන එනවා. එහෙම කරා. මාව කොටු කරගන්න එන මාව අල්ලගන්න. ඒ ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා ඉන්නකොටත් අපි අපි ඉදිරියෙන්ම ඇවිල්ලා දේශපාලනය කරලා අර ගෝඨා ගෝ හෝම් කියන ටැග් එක පවා මම යෝජනා කරලා තමයි ඒක හැදුවේ.
அது அனைவருக்கும் தெரியும். அந்த சந்தர்ப்பத்தில் நாம் அவ்வாறே செயற்பட்டோம்.
ඒක දන්නවා සියලු දෙනා.
அவ்வாறு பின்னோக்கி செல்வதில்லை.
එතකොට ඒවා අපි ඉතින් අපි පස්සට යන්නේ නැහැ.
ஆகவே சபை முதல்வரே, நான் இதை உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ හින්දා ගරු සභාපතිතුමනි, මම මේක ඔබතුමාගෙන් ඉල්ලා කරනවා කතානායකතුමාගේ අවධානයට යොමු කරන්න.
சபாநாயகரின் கவனத்திற்கு இதனை கொண்டு வாருங்கள். எனது சிறப்புரிமையுடன் தொடர்புபட்ட பிரச்சினை.
මේක මගේ වරප්‍රසාද ප්‍රශ්නයක්.
பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් හැටියට මගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න කියලා. බොහොම ස්තුතියි.